تعالى.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله مولانا العظيم. Sindhipoma நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களது இல்லங்களை நேரடியாக வந்து இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை கொடுத்து கொண்டிருக்கும் மூன் தொலைக்காட்சியின் அன்பார்ந்த நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரபியுல் அவ்வல் என்ற இந்த வசந்த கால மாதம், அதுவும் முதல் வசந்தம். இந்த மாதத்தில்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோற்றம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூ உலகிற்கு வந்த நாள். கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி, அவர்களுடைய வரலாற்றை பற்றி, இந்த உலகில் அவர்கள் வாழ்ந்த விதங்களை பற்றி எல்லா இடங்களிலும் பேசப்படக்கூடிய மாதம் இது. நபியினுடைய வாழ்க்கைக்கு சீரத் என்று சொல்லுவார்கள். நபியினுடைய வாழ்க்கையாகிய இந்த சீரத் இந்த உலகத்தில் தோன்றிய அத்தனை நபிமார்களையும் விட, சீர்திருத்தவாதிகளை விட, நல்லவர்களை விட மேலோங்கி நிற்க காரணம் இருக்கிறது. காரணம், சீரத்தை ஒரு மனிதன் தெளிவாக தெரிந்து கொள்ளவில்லை என்றால், சீரத்தை பற்றிய கண்ணோட்டம் ஒரு மனிதனுக்கு தெரியவில்லை என்றால் அவன் ஷரியத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியாது.
இந்த மார்க்கம் முழுவதும் சீரத்தை ஒட்டித்தான் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் சீரத்தை தனியாக பிரித்தெடுக்க முடியாது ஷரியத்தை விட்டுவிட்டு. எனவேதான் சீரத்தை தெரிந்து கொள்வதில், சீரத்தை புரிந்து கொள்வதில், சீரத்தை பரப்புவதில் மிக கவனமாக முஸ்லிம்கள் செயல்பட வேண்டும். எத்தனையோ நபிமார்கள் வந்திருக்கின்றார்கள், எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வழிகாட்டு நெறிமுறைகளிலும் வாழ்க்கை பாடங்களிலும் இல்லாத தனி அம்சம் அப்படி என்னத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறது? இப்படி சிந்தித்தால், இந்த நோக்கில் நாம் கூர்ந்து கவனித்தால், இந்த உலகில் தோன்றிய அத்தனை நபிமார்களையும் விட, அத்தனை நல்லடியார்களையும் விட, அத்தனை சீர்திருத்தவாதிகளையும் விட ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட வரலாறு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு மாத்திரம்தான். நபியினுடைய வரலாறு மட்டும் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்படவில்லை, அந்த வரலாற்றை எழுதியவர்களின் வரலாறுகளும் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களை பற்றி யார் சொன்னார்களோ அவர்களுடைய வரலாறுகளும் மிக தெளிவாக சியரு அலாமின் நுபலா போன்ற மிக பெரும் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் யார், அவருடைய தாயார் யார், அவருடைய தந்தையார் யார், அவருடைய குடும்பம் என்ன, எப்படி அவர் நடந்து கொண்டார், பொது வாழ்க்கையில் எப்படி இருந்தார், தனி வாழ்க்கையில் எப்படி இருந்தார், எப்படி இறந்தார், எப்படி வாழ்ந்தார் என்ற முழு விவரங்களும் மிகவும் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. வேறு யாருடைய வரலாற்றையும் நீங்கள் இத்தனை ஆதாரப்பூர்வமாக பார்க்கவே முடியாது. இரண்டாவது, பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள வரலாறு மட்டுமல்ல, பிறப்பதற்கு முன்பிருந்து இறப்பதற்கு பின்னுண்டான வரை எல்லா வரலாறுகளும் மிகச்சரியாக பதிவு செய்யப்பட்டிருப்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றில் தான். எத்தனை தலைமுறைகளினுடைய வரலாறுகள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதும் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எப்படி பிறந்தார்கள், எப்படி குழந்தையாக வளர்ந்தார்கள், எப்படி வாலிப பருவத்தை அடைந்தார்கள், எப்படி நுபுவத்தை பெற்றார்கள், எப்படி நுபுவத்திற்கு பின்னால் அழைப்பியல் பணி செய்தார்கள், என்ன சிரமங்களை அனுபவித்தார்கள், என்ன குடும்பத்தை பராமரித்தார்கள், எப்படி தங்கள் தோழர்களுடன் இருந்தார்கள், எப்படி அவர்களினுடைய இறுதி பயணமானது, அதற்கு பிறகு நபித்தோழர்களின் நிலை எப்படி இருந்தது, இவை அனைத்தும் பதிவுகளாக வந்திருக்கின்றது. அடுத்து வரலாற்றை பொறுத்த வரைக்கும் ஒரு நியதி உண்டு. இதற்கு முன்னால் உள்ள வரலாறுகள் தான் இனிமேலும் வரப்போகின்றன. எனவேதான் வரலாற்றை பற்றி சொல்லும் பொழுது திரும்ப திரும்ப வருபவைகள் தான் வரலாறு. வரலாறு என்பது புதிதாக வந்து விடாது, வந்ததே தான் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கும். அதற்கு பெயர் தான் வரலாறு. அதில் நல்லவைகளும் இருக்கும், கெட்டவைகளும் இருக்கும், தோல்விகளும் இருக்கும், வெற்றியும் இருக்கும், ஏழ்மை நிலையும் இருக்கும், செல்வ நிலையும் இருக்கும், சந்தோஷ நிலையும் இருக்கும், துக்க நிலையும் இருக்கும். எனவேதான் அனைத்துமே பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி பார்த்தால் எல்லா நிலைமைகளும் பதிவு செய்யப்பட்ட வரலாறும் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு தான். அனாதையாக பிறந்த நிலை, எல்லா நிலைமைகளிலும் மிக பயங்கரமான சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலை, ஏதுமறியாத ஒரு தன்மையில் கூட மிக நல்லவர்களாக அவர்கள் வாழ்ந்த போதிலும் கூட அந்த நாட்டை விட்டு துரத்தப்பட்ட நிலை. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு அற்புதமான வாழ்வின் வசந்தங்கள் வீசும் காலம், இஸ்லாமிய வரலாற்றின் எழுச்சிமிக்க நாட்கள், மதீனத்து மண்ணில் இஸ்லாமிய மனம் கமழ்ந்த வரலாறுகள், தன்னுடைய மக்களை எல்லாம் தன் கண்ணெதிரிலேயே இஸ்லாத்தில் நிலை பெற்றிருக்க செய்து விட்டோம் என்ற அற்புதமான சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் இந்த உலகை விட்டு பிரிந்த நேரங்கள். போர்க்களம், சில நேரங்களில் வெற்றி, சில நேரங்களில் தோல்வி. வெற்றியின் நேரத்திலே மமதை கொள்ளாதீர்கள், தோல்வி நேரத்தில் துவண்டு விடாதீர்கள். இந்த அத்தனை வரலாறுகளும் யாரிடத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? உஹது போர்க்களத்திலே தோல்வி ஏற்படுகிறது. வெற்றியை சிலாகிப்பதை விட திருமறை குர்ஆன் தோல்வியை பற்றி அதிகமாக தன்னுடைய வசனங்களிலே பதிவு செய்து சொல்கிறது. இந்தந்த இடங்களில் நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள், இனிமேல் அந்த தவற்றை செய்யாதீர்கள்.
எனவேதான் வரலாற்று பதிவென்பது நினைவு குறிப்பாக மாறுகின்றது. ஏற்கனவே நடந்த தவறுதான் மீண்டும் நடக்கும். வாழ்வில் ஒன்றும் புதிதாக ஏற்படுவதில்லை. ஒருவருடைய வரலாற்றை எடுத்து புரட்டி பார்த்தால் அதில் நமக்கு பாடம் இருக்கும். அந்த பாடங்களில் மிகச்சிறந்த பாடம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றில் இருக்கிறது. ஒரு அனாதையாக ஒரு மனிதன் பிறந்து விட்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஏழ்மை நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வெற்றி நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், செல்வ நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாதும் அறியாத நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எல்லோரும் கைவிட்ட நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எல்லா நிலைமைகளுக்கும் மிகச்சிறந்த முன்னுதாரணம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற சிந்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.